இல்லாம தான்
நீ பாடு, நான் அண்ணன் பிடிச்சிக்கிறேன்.
தலையில அடிச்சுக்கிறியா? அப்படி இருக்கா? அப்படி சொல்லு. வீட்டுக்கு வா, பாயாசத்தை வச்சு கொடுக்குறேன். ஆடியுள்ள செய்தி சொல்லி ஆவணியில் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியுள்ள செய்தி சொல்லி ஆவணியில் தேடி வ செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு சிவத்த பட்ட கூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிக்க ஒரே ஒரு
ஒரே ஒரு உத்தமரே,
சேல மேல சேல வச்சு சிவத்த பட்ட கூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிக்க ஒரே ஒரு
ஒரே ஒரு உத்தமரே,
வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கதா, ராமர் என்ன தர்மர் என்ன மாமி மனசு தங்கதா, மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடிகள செய்தி சொல்லி அவனுக்கு தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதா, எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. பூவு கூட நாறு போலே பூமி கூட நீரு போலே மாமே கூட சேர்ந்திருப்பே மதுர வீர பொம்மை போல. பூவு கூட நாறு போலே பூமி கூட நீரு போலே மாமே கூட சேர்ந்திருப்பே மதுர வீர பொம்மை போல. சேலையோடு நூலு போல சேதிருக்கும் சொந்ததா, திருமாறும் சொற்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்ததா, மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடிகள செய்தி சொல்லி அவனிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதா, எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. இப்பெல்லாம் என் மனசுல அம்பட்டு ஆசைகள் இருக்கு.
பலே பலே.
நான் போய் எங்க மாமாவை கூட்டிட்டு வரேன்.
ஆஹா ஆஹா. Damn it.
கருவாடு
அண்ணே, சின்ன மரம் தெரியுமா?
காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத.
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
மருதொருவர் பேரு சொன்னா பொலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மருதொருவர் பேரு சொன்னா பொலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. குராயூர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அகமுடைய பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா அகமுடையர் வம்சம் ஐயா.
வீரமுள்ள சாதி ஐயா, அகமுடைய வம்சம் ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா அகமுடையர் வம்சம் ஐயா. அத்திமர பாரு இன்னும் பேசுது இவங்க பேர. ஆமா, அத்திமர பாரு இன்னும் பேசுது இவங்க பேர. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மருதுருவர் பேரு சொன்னா புலி ஒதுங்கோ பாரு. ஆமா, அகமுடையர் பேரு சொன்னா புலி ஒதுங்கோ பாரு. காளையார் கோவிலையும் கட்டி வச்ச சிங்கம் ஐயா.
காளையார் கோயிலையும் கட்டி வைத்த சிங்கம் ஐயா,
காளையார் கோவிலையும் கட்டி வச்ச சிங்கம் ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது அகமுடைய பேரா. ஆமா, தமிழ்
தமிழ்நாடு பூரா எங்கு பேசுது அவர் பேரா.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
மருதொருவர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மருதுபாண்டியர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா குராயூர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா அகமுடையார் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா சேர்வார் குளம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
பாரு பாரு.
நன்றி நன்றி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. மருதருவர் புகழ் கோபுரத்து மேலே நிக்குது ராமாயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. மருது புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி. மருது புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி. அன்னம் போல நட நடந்துக்க, அவசரமா வண்டிய பூட்டிக்க.
அண்ணம் போல நட நடந்து அவசரமா வண்டிய புட்டிக்க.
அன்னம் போல நட நடந்துக்க, அவசரமா வண்டிய பூட்டிக்க. சிவகங்கை சீமைய பாரடி ராமாயி.
ராமாயி
சிவகங்கை சீமைய பாரடி ராமாயி. மருது புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி.
ராமாயி
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு
சாந்து போட்டு ரெண்டுமே வச்சுக்க.
குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி.
ராமாயி
மருத புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி. காளையார் கோவில பாட்டுக்க, சிங்கரண்டு இருக்குது கேட்டுக்க.
காளையாறு கோயிலும் கத்துக்க கிட்டிருந்து ரெண்டையும் வச்சுக்க.
காளையார் கோவில பாத்துக்க, சிங்கரண்டு இருக்குது பாத்துக்க. எக்குலமும் போற்றுகின்றவர் ராமாயி.
எக்குளமும் போற்று என்ற ராமாயி
எக்குலமும் போற்றுதுவா ராமாயி. சின்ன மருது பெரிய மருது நம்ம குல தங்க மடிய வீராயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து போட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி.
ராமாயி.
மருது புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி. மருது புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி.
C Suresh army, M Kalaimani காவல்துறை அன்பு உள்ளங்கள் எனக்கு ஐநூற்றி ஒன்றும், எஸ் மகாலிங்கம் திமுக கிளை செயலாளர், கே முருகன் பில்டிங் கான்ட்ராக்ட் சார்பாக மருதமணி அண்ணனுக்கு ரூபாய் ஐநூற்றி ஒன்றும் நன்கொடை வழங்கிய இப்பொழுது அண்ணன் பில்டிங் கான்ட்ராக்ட் மீச முருகன். உன் பேர் என்ன? மீச முருகனா? ரொம்ப நன்றிப்பா. இன்னும் கொஞ்சம் டை அடிச்சுக்கப்பா.
அண்ணே
எந்தெந்த ஆளு நான் மிரண்டு ஒன்றுடா.
அண்ணே
அதனைத் தொடர்ந்து Kuraiyur S Eswaran real estate அன்புக்குரிய அண்ணன் குராயூர் எஸ் ஈஸ்வரன் ரியல் எஸ்டேட் சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி நன்றி நன்றி. ஒரு ஆள் தான் கை தட்டுறேன். ஆ சரி, கூட்டம் போயிருச்சு, அவ்வளோதான். அமைதியாக இருங்க, இனிமே தான் நாடகமே ஆரம்பம். இவ்வளோ நேரம் எழுத்து போட்டோம். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அவ்வளோதான், அமௌண்ட்டே அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
வடக்க தலை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிரும்னு சொன்னேன். ஏன்டா கழுகு மண்டை போடா. கதைக்கு வரேன்,
வாண்ணே வாண்ணே வாண்ணே.
அமைதியாக இருங்க ப்ரோ. என் குடும்ப சோக கதையை சொல்ல போறேன். பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மயம் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? வீட்டில் இருக்க வேண்டியதாடா வெண்ணே. கோடீஸ்வரம் வேணா வீட்டில் இருக்க வேண்டியதானே.
அதுக்கேண்டா நீ அழுகுற?
இன்னைக்கு அழுகையா வருதுண்ணே.
எங்க அப்பா வேறு, நம்பிராஜன்
நம்பிராஜன் தானே இருக்கனா செத்து போயிட்டானாடா.
இருக்காண்டா. ஏழு பிள்ளைய பார்த்துட்டு இன்னும் எங்கள் அம்மா இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
மறுபடியும் வேற முயற்சி பண்றானா?
எங்கள் அம்மாவை குனிய விட மாட்டேன், நிமிர விட மாட்டேன். ஆவியம் மனிதாவியம் விளையாடுறேன். எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் ஆத்தாவை போய் சொன்னேன், ரெட்டப்படையாக இருக்கட்டும் ஒரு பிள்ளையை பார்த்துக்கிறோம் மோகினின்னு சொன்னேன் எங்கள் அப்பா.
என்ன
அம்மா சொன்னிச்சு, கர்ப்பப்பையில் இடம் இல்லை, காரியாவட்டி துணி பை இருக்கு, வேணா ஏதாவது பண்ணிட்டு போடான்னு. தம்பி என்ன சொல்கிறேன்னு தெரியாம தான் சொல்லியிருக்கேன்.
அண்ணே
ஏன் சொன்னார்? அப்பா குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா. பரம்பரை பரம்பரையாக நாங்கள் தான்டா தலைவர்.
சூப்பர்ண்ணே.
போன எலெக்ஷனில் அப்பா ஒரு ஓட்டில் தோற்று போனார்.
எப்படிண்ணே பரம்பரை பரம்பரையா ஜெயிச்ச நம்ம அப்பா எப்படிண்ணே தோத்து போனாரு?
ஓன் ஜாதகத்தில் கோளாறு இருந்துச்சான், ஒரு ஓட்டில் தோற்று போனாருப்பா.
நம்ம அப்பா வேதனை தாங்காம அந்த ஒரு ஓட்டு யாரு ஓட்டுன்னு ஊர் ஜனத்தை பூரா பாலில் சத்தியம் பண்ண கூப்பிட்டோம். அப்பா மட்டும் சத்தியம் பண்ண வரமாட்டேன்ட்டார்.
ஏன்னு அப்பா உத்தமர் தானே, சத்தியம் பண்ண வேண்டியதானே.
அந்த ஒத்த ஓட்டை போட்டதே அவன் தான்டா. எதிர்த்து நின்றவன் புளிய மரம் சின்னம், அப்பா நின்றது போஸ்ட் மரம். போய் ஓட்டு போடும்போது அந்த அச்சை எடுத்துக்கிட்டு சாமியை கும்பிட்டுருக்கேன், அப்பா அருள் வந்துருச்சு. பதட்டத்தில் எதிர்த்து நின்றவன் சின்னத்தில் ஒரு குத்து குத்திட்டு போயிட்டு.
அந்த இடத்துல ஏனே அப்பாவுக்கு சாமி வரணும்?
ஏன் காரியா வெட்டி முக்கு ரோட்டில் வந்தால் ஒத்துக்குருவியா? வந்து தொலைச்சி வச்சு விடுவேன். அதனால அப்பா மனம் உடஞ்சி தம்பி தூக்கு போட போயிட்டார்.
அண்ணே தூக்கு போட தானே போனாரு, போட்டாரா?
தூக்கு போட போனவனே அங்கே அவனும் அந்த மரத்து மேலே பிளாஸ்டிக் கவரை கட்டி வச்சுருந்துருக்கேன். இருட்டில் அதை பார்த்து பேயின்னு நினச்சி பயந்து வந்து இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் கோடாங்கி செலவு பண்ணாண்டா வெண்ணமைனே. சரின்னு தூக்கு போட்டு சாகக்கூடாதுன்னு அப்பா மருந்தை குடிச்சிட்டாருப்பா.
என்ன சொல்ற?
மருந்தை குடிச்சு சாகவில்லை.
ஏன்
அது அம்மா இருமலுக்கு வான டானிக்க மருந்து. ப்ரோ எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
ஏன் ப்ரோ உங்கள்கிட்ட அழகா இருக்கியே, உங்களுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்டா?
வேற அப்பப்போ தீபாவளிக்கு அறுத்த கலத்திருப்பே கோழி மாதிரியே.
ஐயோ பார்த்து சாச்சி விடு.
எனக்கு இன்னும் ஒரு பொம்பளை கூட அமையலை ப்ரோ. உங்கள்கிட்ட எதுவும் டொங்காசு இருக்கா?
தொங்காசு நான் ஆம்பளைப்பா.
சரி சரிப்பா, எதுவும் பொம்பளை வச்சிருக்கலான்னு கேட்டேன் ப்ரோ. எது இருக்கா?
இருக்குனே.
யாரு
எங்க சித்தப்பா மகன் இருக்கு, காரியாப்பட்டியில டீ கடை வச்சிருக்காப்புல.
பேரு?
பேரு சப்பு.
உங்க ரெண்டு பேர்த்தையும் நாடகத்துக்கு போட்டதே தப்பு. இதில்
சப்புன்னு வள்ளி, சப்புன்னு நாங்க செல்லமா கூப்பிடுவோம்.
ஆடி மாசமெல்லாம் சப்புமா?
எப்போ வேணாலும் கூப்பிடுவோம்.
உங்க தங்கச்சி இங்கே வந்திருக்கா மச்சான்.
வந்திருக்கு மச்சான்.
ஆனால் உங்கள் தங்கச்சியை கட்டுறது எனக்கு விருப்பந்தேன். ஆனால் நீங்கள் மச்சனும் நான் வர்றதே எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன் மச்சான்?
நீங்கள் ரெண்டு உண்டால் அரிசி ஒரே நேரத்தில் திம்ப எவ்வளோ மச்சான். என்னையால் உங்களை களை எடுத்து கூட கஞ்சி ஊற்ற முடியாது. என்னால் நீ வாழைப்பழத்தையே ஒரு சீப்பு திம்ப கொலையாடா நாசமா போ. உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
அம்புட்டு அழகா இருக்கு மச்சான். ம்
இங்கே வந்திருக்காளா இந்த சிரிக்கி மையம் உசுரை கெடுத்த அந்த முரட்டு கள்ளி.
கள்ளி வந்திருக்கா. ம்
கூப்பிடுங்க மச்சான்.
தங்கச்சி சப்பு.
குராயூர் மண்ணுக்கு வந்து அந்த ஐயனாரும் இந்த அங்காள ஈஸ்வரியும் என் வாழ்க்கையில ஒளிதி போயிருச்சு.
இன்னைக்கு கூட என் ஜோலி முடிஞ்சுச்சு. இல்லை நீ என்னடா மூட்டம் போடுற மாதிரி நகண்டு போற? இவனே இப்படி இருக்கியா, என் தங்கச்சி என்ன லட்சணத்தில் இருக்குமோ? காடி is great. ஏன் ஊர் ஜனமே சிரிக்கிறிய? எறும்பு ஊருதா?
மச்சான் என் சப்பு வந்திருக்கு. என் தங்கச்சி, என் தங்கச்சி சப்பு வந்திருக்கு.
என்ன மச்சான்?
தங்கச்சி வெக்கப்படாம வாடா.
ஹலோ ப்ரோ, இந்த களைக்கோட்டு காலை எங்கனையே பார்த்துருக்கனே.
சொப்பனம் கண்டிருப்பியாங்க. என் தங்கச்சி எம்புட்டு அழகு.
இல்லை அதே வேக்கூர் வந்த கால். இல்லைங்க, என் நாடக காசை பூரா நெருக்கி திண்ட கால் மாதிரியே ஓடுச்சே.
நல்லா கண்ணை திறந்து பாருங்க.
ஏய் நீ க்ளோஸ் பண்ண பார்க்குறீங்களாடா?
இல்லை மச்சான், என் தங்கச்சி உண்மையிலுமே அழகுங்க
ஏங்க நீங்கள் பொண்ணு வாக்க கூட்டு வர்றீங்களா, நீர்மலைக்கு வர்றீங்களா? ஏங்க மச்சான், இதே வெட்டாத நகம், அதே தொப்பு இல்லாத வயிறு.
மச்சான்.
டேய் ஏய் இந்த கீரை முட்டை எங்கனே பார்த்துருக்கேன் மச்சான்.
மச்சான் வேற ஆளா பார்த்துருப்பியா மச்சான்?
ஆ
என் தங்கச்சி அழகு, நீங்க முகத்தை பார்த்தீங்கன்னா மயக்கிருவிய.
உங்க தங்கச்சி பாடுவாங்களா?
அம்புட்டு அழகா பாடும். சங்கத்தி ச்சி தங்கச்சி பாடுறா.
மொட்டை நாக்கு போயலாத்தான் இருப்பாங்க ஒரு குடும்பம் புறம்.
என்ன பண்றது
ம் பாடுங்க மேடம்.
பாட்டு பாடுவா.
என்ன கள்ளச்செடி விடுங்கிற மாதிரி இருக்கு என்ன?
தங்கச்சி நல்லா சவுண்டா பாடுறா. அண்ணா கொஞ்சம் வாலி வைங்க.
ராசாவே விரைக்குமா,
நான் போயிட்டு லெட்ரு போட்டு விட்றேன் மச்சான், வரைச்சதுக்கப்புறம் வாங்க.
மச்சான் இருங்க மச்சான். பா
ஏ என்ன பாடுறா கூறு விட்ட கண்டாலுமா, என்ன பாட்டு பாடுறா?
தங்கச்சி நல்லா பாடுமா.
ஒழுங்கா பாடுங்கடா, அரைஞ்சு விடுவேன்டா.
லேசாக சுருங்குமா,
மனசு மனசு சுருங்குமான்னு கேக்குது. நல்லா பாடுறா
ஒரு உடனே புள்ள பொண்ணு வர இடத்த மயிறு. என்ன பாட்டு பாடுறா? சேகர தறிக்கு அரைஞ்சு விடுவேன். நல்லா மெலோடியா பாட சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி, நல்லா மெலோடியா பாடுறா.
கொட்டையும் பாக்கும்.
கொட்டா பாக்கும்
கொழுந்து வெத்தல
கொட்டா வைசவக்கும் மச்சானானும்
மச்சினி நானும்
தொட்டா தூள் பறக்கும்.
போட்டா பிள்ளை வரக்கும்.
தங்கச்சி இதான் தங்கச்சி சப்பு முகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
கொஞ்சம் எனக்கு டைம் வேணும்.
ஏன் மச்சான்
ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது போல் சொல்லி அனுப்புகிறேன்.
குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே.
ஏன் மச்சான் இதே உங்கள் தங்கச்சியா? ஏடா டேய், என்னடா இது கண்டங்கருவ பாம்பு எங்கேனே இருக்கு. டேய் இதை கட்டினா எவனாவது உசுரோட இருப்பான்.
நீ கூட நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு போய்.
ஆத்தா அந்த கரையா முத்த மூடுத்தா, அது வேறு வேலி கிட்டி புள்ள மாதிரி. உன் பேர் என்ன?
சப்பு.
சப்பு.
ஏப்பா உன் தங்கச்சியை கொண்டு போய் காரியா வெட்டி முக்கு ரோட்டில் நிறுத்தினீன்னா டெய்லி ஐநூறு ஆயிரம் வசூல் ஆகும்டா.
ஐயோ, என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே.
ஏப்பா நீ பொத்துடா இவ்வளா.
தங்கச்சி
நீ ஏதாவது நல்ல மாப்பிள்ளைன்னு பார்த்துருந்தா கடைசியில குரங்கு வயில கிளிய பிடிச்சி கொடுத்தது.
ஏய் யார குரங்குன்ற நோத்தம், யாரா குரங்கு
நீ எனக்கு ஏத்த மாப்பிள்ளையாடா?
யாருக்கு?
முடியலடா சாமி.
ஏலே ஐயா, இன்னும் எனக்கு ஒரு அறுபது நாளைக்கு பொம்பளை நினைப்பே வராதடா.
ஆமா, ஏன் மச்சான், ஏன் ஞாபகமா இருக்குமா?
அது ஐயா ஆளு சித்தாரா இருக்கு, மடு என்னையா தந்துட்டியா?
ஜிம் பாடி மச்சான், ஜிம் பாடி.
ஆ, நீ நல்ல சரியான அவசாரி போலாத்தான் இருக்க இருக்க. இப்படி பழக்கம்லாம் என்கிட்ட வச்சுக்கிற கூடாது
என்னடா பேப்பர் சீரட்டெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். என்னடா டேய், ஒரு ஒரு
அண்ணே.
தங்கச்சி
எனக்கு எனக்கு கல்யாணம் இப்போ வேணாம்.
ஒரு சைஸ் வேணாமாடா? ஏன் மடுவு தான் இருக்கு.
ஏன்டா
இல்லை, நான் மூணு நாளைக்கு வேணாம், முளைப்பாரி எடுக்கணும்.
ஏய் போயிரு, நான் குறாயிரம் தாண்டறக்குள்ள உன்னை கொண்டே விடுவேன், போயிரு.
ஏன் மச்சான் அப்படி கோவம் கோவமா பேசுறீங்க?
ஓ மண்டை ஓ மண்டை ஓ முகரை இது முகரைக்கு.
மச்சான் மண்டே பார்க்காதீங்க மச்சான்.
ஏலே உன் தங்கச்சி முகரைக்கு என்னப்பா எழுபத்தேழு பொட்டு வச்சிருக்க, எவன் கூடிய கிடக்க?
பியூட்டி பார்லர் போயிட்டு வந்துச்சு மச்சான்.
மச்சான் கட்டு மச்சான்,
ஏன் ஒரு மாதிரியா மூடி மூடி எந்திரிக்கிற?
மூணு மாசம் முழுகாம இருக்கேன் மச்சான்.
தங்கச்சி உன்னை இந்த உந்த நிலைமைக்கு ஆளாக்குன ஆளு யாருமா?
இந்த அவசாரி பேர் தான் அண்ணே.
யாரு
நீ தாண்டா அவசாரி பேர்ல சொல்ல சொல்ல கேட்டேன் அன்னைக்கு. நான் வேணாம் வேணாம்ட்டு என் வேணாம் மறிக்கொழுந்து வாசமா அடிக்குதுண்டா.
அந்த பிள்ளை பிறக்காத வயிற்றுக்குள்ளே கறி போ,
அப்படி சொல்லாத மச்சான். நான் குராயில
மச்சான் என் தங்கச்சியை சாபம் விடாதீங்க மச்சான். கல்யாணம் தான் என் ஆசைப்படி நடக்கல.
குராயில
வளகாப்பாவது கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் வச்சுக்கோமா மச்சான்.
சுடுகாட்டில் வை. அந்த பிள்ளை பிறந்தா முத டாக்டர் செத்து போவேன். உன்னை பிரசவம் பார்க்கும்போது டாக்டர் அரசெல்லாம் சுற்றி இருப்பாங்க. உன் பிள்ளை வெளியே வருந்தா கண்ணே ஆ இருந்தா இருந்தாலும் நீ ஒரு பெண் தான். ஏன்னா உன்னைய மாதிரி பொம்பளை அடைக்காம சில பேர் லோப்பையா தெரியா.
அதெல்லாம் மச்சான் என் மேல பாசமா இருக்குன்னு தெரியுங்க. அன்னைக்கு பாட்டு
ஏய் முழுக்க முழுக்க குத்துது, நான் கையை ஒடிச்சு போடுவேன். அப்புறம் எனக்கு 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 நீ கல்யாணம் ஆயிடுச்சு சப்பு.
என்ன மச்சான் சொல்றீங்க?
ஆமா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்.
யாரு அந்த அவசாரி? அவசரமா சொல்றீங்க?
ஓ தங்கச்சி ஜெயா மாமா டீயா பாத்தியா என்னை மரியாதை இல்லாம டீன்னு சொல்றா.
ஆமா, எனக்கு யார் மாமாடியா?
இங்க வா சப்பு.
எனக்கு யாரும் ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. அவங்க பேர் என்ன மச்சான்?
அவ பேர் தெரியல, அட்டையை தூக்கி கொட்டையில போட்டு
இல்லை, அவங்க நாலு பேர் சேர்ந்து ஐநூறுரூவாயா பக்கத்தே செயலாளர் மகாலிங்க, இதில் கொத்தனார், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஐநூறுரூவாயை கொடுக்கணுமா?
வாங்க சிங்கப்பா, எங்கிட்டு வாங்க சிங்கப்பே.
அந்த ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படு.
பட முடியாது.
ஏன்
ஆ
கண்ணே
வெள்ளையம்மா
மருதமுடியா
ஏன்னா மணியன்டா
மச்சான் மச்சான்,
மச்சான் உங்க தங்கச்சியை நான் மனப்பூர்வமா நான் ஏத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஏன் தெரியும்?
நாட்டுல நல்ல மழை பெஞ்சு நல்ல விவசாயம் செழிக்குமுங்க.
நீ மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இதுதான் உன் தலையெழுத்து மச்சான்.
தலையெழுத்து கிடையாது. ஏன்னா நான் அதிகமாக லோனு வாங்கியிருக்கேன். நீ வீட்டில் இருந்தீன்னா எந்த லோனுக்காரனும் வரமாட்டேன்.
ஏன் மச்சான்?
அதே மாதிரி நம்ம வீட்டில் ரெண்டு வருஷத்துக்கு கரண்ட் புள்ளையே கிடையாது.
ஏன்
குறுக்கி வரும்போது நீ இப்படி உக்காந்துருப்ப, அவன் பார்த்துட்டு சிப்பி பாரு நாயின்னு ஓடிடுவான். ஜெயா வாடா.
என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
ஜெயா பார்த்தாயா நீ கால் எடுத்து வச்ச நேரம்.
என்னப்பா? ஆமாடி, நீ காலெடுத்து வச்ச நேரம் தாண்டி
சரி,
ஒன்னே தாண்டி யாரு ஆயாவை ஒட்ட புடிச்சு அறுத்து புரிய அறுத்து அதான் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, வேற ஆள்கிட்ட ஆறு ஓ இதுலயே மிதிச்சு புருவேன்.
நாளைக்கு உன் வாயில வச்சுக்க. நீ எல்லாம் பொம்பளையாடி?
ஆறு நீ என்ன பொம்பளை அடி, இது அளவுக்கு வருவியாடி?
அவதே உங்க அக்கா, நீ இளையதாரம். அவ நீ இளையவடியா எனக்கு. அவதே உங்க அக்கா மூத்த தேவடியா,
என்ன தேவடியா?
மூ மூத்தவடியா.
என்னப்பா சொன்ன?
நான் மூத்த தேவடியா?
என்னடி சொன்ன? என்னடி தட்டுறாடி சிரிக்கி?
யாரு
யார யார பத்தி என்னடி வார்த்தை சொன்ன? உன்னை மரியாதை கெடுத்து போடுவேன் பாத்துக்க.
உனக்கு மரியாதை போத்து போகும், மானம் போத்து மரியாதை கெட்டு போகும்.
அம்மா அந்த கீராடை மூடுமா ஆத்தா, அந்த அந்த மாட்டு தடத்தை மூடுத்தா.
யாருக்கு யாரு என்ன பத்தி பேசுற? அங்க இருந்து பாரு, என்னையும் பாரு, எவட்டு இதையும் பாருன்னு வந்துட்டான்.
எதை?
நான் என் புருஷனை கல்லானாலும் கடுக்க புல்லானாலும்.
ஏய் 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 ஏய், முத உன் மூஞ்சிய கரண்ட்ல பாத்திருக்கியாடி?
யாரு நீ ஓ மூஞ்ச பாத்திருக்க?
உன்னை பார்த்தா முத மூணு வருமா? ஏன் மூஞ்சிக்கு என்னடி குறைச்ச?
யாரு
எனக்கு என்னடி குறைச்ச? உன்னை பிரிச்சு விடுவேன் பாத்துக்க.
நோ மடு டச் நோ.
மடுவா? எது மடு?
கை நீட்டிக்கிட்டு இருந்தா
முத இத மூடி தொலை. முகரைய பாரு, முகரை.
மலை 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 மதுரை மலை.
உன்னை மாதிரி வா, உன்னை மாதிரி வஞ்ச மத்தவன் நினைச்சியா? இருக்கிறத மனதார எல்லாத்துக்கும்
என்ன வஞ்சம்? எல்லாத்துக்கும் கொடுத்தா அது பொம்பளை கிடையாது, அதுக்கு பேரு வேற. மனச ஒருத்தனுக்கு மட்டும் தாண்டி கொடுக்கணும்.
ஆனா உலகத்திலே தொப்புளே இல்லாத பொம்பளையே நெய்த்தேன் பாக்குறேன்.
ஏய், ஏன் புருஷனுக்கு எதுக்குடி நீ ஆசைப்படுற?
மேவி
யாருக்கு புரிஞ்சேன்?
ஏன் புருஷன்டி?
யாருக்கு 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 புரிஞ்சேன்?
ஏன் புருஷன்டி?
உன் புருஷனாண்டி அப்படியே பத்திரம் பத்திரம் அப்படியே வச்சு வச்சு வச்சுக்க வச்சுக்காடி.
முத ஒரு தாவணிய ஒழுங்கா போட தெரியல, நீ வாய் பேசுற வாய்.
என்ன த என்ன தையல் மிஷின் மாதிரி இது பண்ணது.
நீ எல்லாம் என் அழகுக்கு ஈடாகுவியா?
யாரு நீ?
நீனு
ஏன் காலளவுக்கு வருவியா?
எங்கிட்ட உள்ளுக்கு இருந்த
காலளவுக்கு
அவ்வளவுதான் முன்னாடி.
எங்க தூக்கி கைய வைக்கிறா பாருங்க, நான் என்ன செய்வேன்? நானே ஒரு தடவை கூட
ஜெயா வச்சு விடுறா நீ.
தங்கச்சி, தங்கச்சியை கூப்பிடுங்க.
தங்கச்சி
ஏய், யார் இது? அம்மா
தங்கச்சி
இளங்குயிலே இளமள மயிலே.
ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே, பாடாத வாழ ஒரு தேயமானே.
ஆளோளம் பாடும் அண்ணமே.
வடாத வாழ கூரத்து வந்தது நானு தானே.
ஏமானே சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சிண்டா சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சிண்டா.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை
தொட்டு புட்டா பெண்ணரசி வச்சது போலே என் மனசு.
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன பூத்து புழுங்குங்க ரோசா.
தெம்மாங்கு பாட்டு படிக்கும் ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
ஆடு குயிலே விளையாடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடும் மயிலே உன்னைய நீ
கன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கும். எழில குயிலே எழமான வெயிலே அன்னமே உயிரே பாடாத வர குருத்தேயமானே.
நாளோட பாடும் வந்தது தேடுதானே.
ஜிஞ்சி நாக்கடு ஜிஞ்சிஞ்சா ஜிஞ்சி நாக்கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சி நாக்கடு ஜிஞ்சிஞ்சா.
உங்களைத்தான் கண்டு போட்டா உள்ளுக்குள் ஏதோ இந்த ஓட்டம்.
உங்களதான் கண்டு புட்டா உள்ளுக்குள்ளாசே பொங்கி வரும்.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது,
நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போதும், ஊரென்ன உலகம் என்ன இப்போதும். நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போதும்.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு.
படே
விட்ட கொடை
தொட்டகோரே
ஒண்ணுல ஒன்னா சேர்ந்துருச்சு. ஏழேல குயிலே எழமன வெயிலே
நாளோட பாடும் அன்னமே ஓயிலே
பாடாத வல குருத்தேயமானே.
வந்தது தேடித்தானே.
சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு ஜிஞ்சிஞ்சா சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு ஜிஞ்சிஞ்சா சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு ஜிஞ்சிஞ்சா ஜிஞ்சிஞ்சா ஜிஞ்சிஞ்சா.
செஞ்சனா கடி செஞ்சனா.
ஹே ஆஹே ஹே ஆஹே ஹே ஆஹே ஹே.
அடிச்சு கிளிக்கடா.
இன்றைக்கு மங்களகரமா இருக்கிறேன். அண்ணா வணக்கம்.
கரு புரு.
அண்ணா இவங்க நாத்தனா தெரியும், அவங்க யாருங்கண்ணா?
அது நேற்று தான் மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
சின்ன கொஞ்சம் நக்கடி கொஞ்சம் நக்கடி.
நேத்துதான்.
இது உனக்கு நாற்று நேத்தேன்.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்த
நேற்று அருப்புக்கோட்டைக்கு பூ ஏற்றுனேன்.
காய்கறி கடையில உருளைக்கிழங்கு மூடை ஏத்த சொன்னே, இவர் கருணக்கிழங்கு மூடை ஏத்துறார்.
அண்ணா? அண்ணா இவங்க மாசமா இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
பொத்து. ஆமாம், ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், என்னமோ கால் கிலோவில் தொங்குச்சு. அது என்னன்னு தெரியல.
என்னது இவங்களுக்கு கொலை, இவங்களுக்கு புள்ள உறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
இங்கே தமிழ்நாட்டில் வச்சு வைக்க மாட்டாங்க.
ஏன் அப்படி?
உடனே அமெரிக்காவுக்கு ஐஸ் பெட்டியில் அனுப்பி விட்டுருவாங்க பிளேட்டில். அது என்னன்னே தெரியாது.
அப்பா ஏங்கண்ணா அப்படி?
கண்ணங்கரன் தான்
இவங்க இவங்க எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
போட்டுக்கிட்டு எங்கே கொண்டு வந்து வைக்கிறேன்.
இவங்க கூந்தல எப்படி ஒரு கூந்தலா? ஒரே.